மத்திய பெட்ரோலிய இணை அமைச்சர் சுரேஷ் கோபி சென்னை ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
விலை கம்மி பண்றத பத்தி மட்டும் யோசிக்காதீங்க. அதுக்கான சரியான வழி எது, அது யோசிச்சு எப்படி இந்த ஒரு திட்டம் வந்தது, ஆயில் கம்பெனிஸுக்கு எப்படி not on a daily basis இது எப்படின்னு எனக்கு நான் கத்துக்கிட்டு படிச்சு வச்சிருக்கேன். நான் விளக்கமா வந்து சொல்லி எல்லாரையும் நான் வந்து கத்து வைக்க முடியாது. அப்ப அதுக்கெல்லாம் வழி வந்துடும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த crude oil, processed oil balance அதையெல்லாம் பத்தி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வி எல்லாம் வராது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தொட்டவங்க எல்லாம் இப்ப போய் பொள்ளி உக்காந்து இருக்காங்க, யாரும் போட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க. சென்னை என்ன வளர்த்துன இடம், எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை, தமிழ்நாடு. தமிழ்நாடை நேசிக்கிறேன்.
என்ன ப்ரோக்ராம்?
பாசம் இருக்கு, பாசம் இருக்கு.